தோள்பட்டையிலிருந்து முழங்கை வரை உடலில் அகப்பட்ட முக்கிய தடயம். வேன் டிரைவருக்கு நடந்த மர்மம். நடுவழியில் இறக்கிவிட்ட போலீஸ். வசமாக சிக்கிய மூன்று காக்கிகள். தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோவில் வட்டம் வடக்கு புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி மீனா. தம்பதியருக்கு 2 மகள்கள், ஒரு மகன். முருகன் சொந்தமாக வேன் வைத்து ஓட்டி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பவர். மகா சிவராத்திரி தினமான மார்ச் 8 அன்று அவருக்கு பஞ்சஸ்தலங்கள் சென்று வருவதற்கான ஆஃபர் கிடைத்திருக்கிறது. மகா சிவராத்திரியான அன்றைய தினம் இரவு சுமார் 7 மணிக்கு சங்கரன் கோவிலின் பக்கமுள்ள அச்சம்பட்டி கிராமத்தில் வாடிக்கையாளர்கள் உறவினர்களை வேனில் ஏற்றிக்கொண்டு பஞ்சஸ்தலங்கள் செல்வதற்காக சங்கரன் கோவில் டவுன் வழியே வந்திருக்கிறார். மேலும் சங்கரன் கோவிலும் பஞ்சஸ்தலங்களில் ஒன்று என்பதுடன் பிற ஸ்தலங்கள் செல்வதற்கும் சங்கரன் கோவில்தான் வழிப்பாதை என்பதால் அன்றைய தினம் பஞ்சஸ்தலங்களுக்கு நடந்தே செல்லும் பொதுமக்களின் கூட்டம், வாகனங்களில் செல்வோர் என்று வாகன நெருக்கடியால் சங்கரன் கோவில் நகரம் திணறியபடி இருந்தது. இந்த சூழலில்தான் முருகனின் வேன் சங்கரன் கோவில் டவுன் வழியாக செல்ல வேண்டியிருந்தது. இரவு நேரம் நகர்ப்பகுதிக்குள் வரும்போது கூட்ட நெரிசலில் வேன் முன்னே சென்ற ஆட்டோ ஒன்றின் மீது மோத வேனின் முன்புறமுள்ள பம்பர், பேனட் பகுதிகள் சேதமாகியிருக்கின்றன. இதை அறிந்த முருகன் ஆட்டோ டிரைவரிடம் பேச அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அது சற்று நேரம் நீடிக்க இதனால் பின்னால் வந்த வாகனங்கள் முன்னே செல்ல முடியாமல் முடங்கியதால் பின்புறமும் முன்புறமும் மெயின் சாலையின் இருபுறமும் நீண்ட தொலைவிற்கு வாகனங்கள் பிளாக் ஆகி நின்றுவிட்டன. இதனால் போலீசார் எரிச்சலோடு சம்பவ இடம் வந்தபோது முருகன் ஆட்டோ டிரைவர் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்ததை கண்ட வேகத்தில் வேன் டிரைவர் முருகனை தாக்கியிருக்கிறார்களாம். இதனால் நிலை குலைந்து போன முருகன் மயங்கி சரிந்திருக்கிறார். அவரால் வேனை இயக்க முடியாமல் போகவே போலீசார் வேனில் இருந்தவர்களை இறக்கிவிட்டு மயங்கியிருந்த முருகனையும் அவரது உறவினர்களையும் வேனில் ஏற்றிக்கொண்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். வழியில் போலீசார் இறங்கிவிட்டனராம். முருகனை மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்க அங்கு முருகனை சோதித்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். இதனால் பீதியில் உறைந்து போனவர்கள் முருகனின் சடலத்தை வேனில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையத்திற்கு சென்று நிறுத்திவிட்டு முருகனின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த இரவில் வடக்கு புத்தூர் உள்ளிட்ட கிராம மக்கள் சங்கரன் கோவில் டவுன் காவல் நிலையத்தில் திரண்டிருக்கிறார்கள். காவல் நிலையம் முற்றுகைக்குள்ளானது. போலீசார் தாக்கியதால் தான் முருகன் இறந்திருக்கிறார். நியாயம் கிடைக்காமல் உடலை பிரேத பரிசோதனைக்கு எடுத்துச் செல்ல விடமாட்டோம் என்ற மக்களின் கொதிப்பு சாலை மறியலாக மாறியது. டிஎஸ்பி சுதீர் மக்களை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை.
கொந்தளிப்பான சூழலில் தென்காசி மாவட்ட எஸ்பியான சுரேஷ்குமார் சங்கரன்கோவில் டவுன் காவல் நிலையம் வந்து மறியலில் இருந்த மக்களை ஆறுதல் படுத்தினார். சூழல் காரணமாக நெல்லை மாவட்ட எஸ்பியான சிலம்பரசனும் அனுப்பி வைக்கப்பட்டார். அதிகாலை 4 மணி வரை நீடித்த பேச்சுவார்த்தையில் முருகனின் மைத்துனர் சங்கரகுமார் கொடுத்த புகாரின்படி அடையாளம் தெரியாத 3 போலீசார் மீது சங்கரன்கோவில் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் பிறகே முருகனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பின்பும் உறவினர்கள் ஊர்க்காரர்களின் போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. அனுபவமிக்க மருத்துவர்களை கொண்டு பிரேத பரிசோதனை நடத்தப்பட வேண்டும். அது சமயம் எங்கள் தரப்பு நபர் உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும். உயிரிழந்த முருகனின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அவரது மனைவிக்கு அரசு வேலை வழங்கப்படுவதுடன் அவர்களின் பிள்ளைகளின் கல்வி செலவை அரசே ஏற்க வேண்டும். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை முருகனின் உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறிய முருகனின் உறவினர்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். முருகனின் உடலை போஸ்ட்மார்டம் செய்தபோது பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பாக சங்கரன்கோவில் வட்டார CPM செயலாளரான அசோக் ராஜும் உடனிருந்திருக்கிறார். நாம் அவரிடம் கேட்டதில் முருகனின் இடது தோள்பட்டையிலிருந்து முழங்கை வரை இரத்த காயம் இருக்கிறது. அவரது இடது கண்ணிலிருந்து ரத்தம் வழிந்தது. கண் மேல் பட்டையிலும் காயம் உள்ளது என்றார். இது குறித்து நாம் மாவட்ட எஸ்பியான சுரேஷ்குமாரிடம் பேசிய போது மருத்துவமனைக்கு போன போது அவரின் உறவினர்களும் இருந்திருக்கிறார்கள். அடையாளம் தெரியாத 3 காவலர்கள் மீது FIR போடப்பட்டிருக்கு. போஸ்ட்மார்டம் அறிக்கை வந்த பிறகே மற்றவை தெரியவரும் என்கிறார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.